வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த சஷ்டி கவசம் வந்து நம்மை காக்கும் உயிர் கவசம் என்பது வந்து அனைவரும் அறிந்ததே. நான் வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தில் சில அடிகளுக்கு வந்து அடியேன் வந்து பொருள் விளக்கம் கூறப்போகிறேன். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சயலொலி பவனே, சரவண புழைகள் வந்து தோன்றியவனே, குன்றுதோறும் ஒளி வீசுகின்ற குமரனே, திரிபுர பவனே திகழொலி பவனே, திரிபுரத்தை வந்து தகனம் செய்த சிவபெருமானை ஒத்த பரம்பொருளே, திகழொலி பவனே என்றால் வந்து தானே பிரகாசிக்கும் சுய ஜோதியே, பரிபுர பவனே பவமொழி பவனே, யுத்த களத்தில் வந்து குதிரை வீரனாய் நின்ற பெருமாளே, பவமொழி பவனேனா நம்முடைய பிறப்பை அறுப்பவனே, காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். இதில் அமராவதியும் விஷ்ணுவுக்கும் உரிய மருமகனே என்று தேவர்கள் வாழ்த்த தேவர்களை வந்து சிறைமிட்ட பெருமாளே என்பது தான் இதனுடைய பொருள். அதை வந்து அடியேன் பாடி கட்டுறேன் பாருங்க. உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திரிபுர பவனே திகையொலி பவனே பரிபுர பவனே பவமொய் பவனே அரி திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். நன்றி, வணக்கம்.